மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கடவுளினுடைய விதிப்படி தான் அனைத்துமே நடக்குங்க. ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு நற்பலன்களையோ உங்களுடைய செய்கைகளுக்கு ஏற்றாற்போல தீய பலன்களையும் நிச்சயம் கொடுப்பார்கள். அப்படி அம்மனுடைய விதியின்படி உங்களுடைய கிரக நிலைகள், கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானுடைய நிலையை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை நிலையில் என்ன நடக்கப் போகின்றது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகின்றது, நீங்கள் எப்படி இருப்பீங்க, குடும்பத்துடைய நிலை எப்படி இருக்கும், பணம் குவிய என்ன பண்ணணும், பிரச்சனைகள் எல்லாம் எப்போது தீரும், கடன் தொல்லைகள் எப்போ நீங்கும் அப்படின்னு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதற்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த தெய்வம் யார் அப்படிங்கிறதையும் நீங்கள் எந்த ஒரு வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்னும் கமெண்டில் சொல்லுங்கள். பெரியதொரு அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிய வரும்.
மேசம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கடவுளினுடைய அம்மனுடைய விதியின்படி மிக சிறப்பான ஒரு பலன்கள் கிரகங்களினால் காத்திருக்கின்றது என்பது விதியாக இருக்கின்றது. அடிக்கடி நல்லதொரு பலன்கள், சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி தான் உங்களுடைய மேசம் ராசி. தடைப்பட்டிருந்த திருமணங்கள் எல்லாம் நிச்சயமாக குரு பகவானோடும் சனி பகவானாலையும் கைகூடி வரும் என்பதும் விதிங்க. சுய தொழிலில் சனி பகவானால் பெரியதொரு லாபத்தை உங்களால் பார்க்க முடியும். திடீர் லாபம், பெரியது மனிதர்களுடைய தொடர்பு எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா புதிய மாற்றங்கள் நிகழப்போகின்றது. வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும் என்பதும் விதிங்க. கல்வி விஷயத்தில் தடைகள் வந்தாலும் பெரியதொரு பாதிப்புகள் என்பது இருக்காதுங்க. தம்பதியர் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை எல்லாம் மனதார பேசினால் நிச்சயமாக நல்லதொரு முடிவு கிடைக்கும் அப்படின்னும் உறுதியாக சொல்லலாங்க. ஆரோக்கியத்தில் பெரியதொரு பாதிப்பு இருக்காது. இயற்கையாக எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லதொரு உடல்நிலையோடு இருப்பீங்க. செயற்கையாக நீங்களாகவே வரை வ வரவழைத்து கொள்ளாத வரை உடல்நிலை சீராகவே இருக்கும். இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை அடைவீர்கள். அது குரு பகவானால் நிச்சயமாக உண்டாகுங்க. முருகப்பெருமானுடைய ஒரு அறுபடை வீடுகளையும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று தரிசித்து விட்டு வந்தீர்கள் என்றால் மிக பெரும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களால் காண முடியும் என்பதும் விதியாக இருக்கின்றது. சுக்கிர பகவானால் நன்மைகளும் சுப பலன்களும் அடிக்கடி உங்களுடைய குடும்பத்தில் உண்டாகுங்க. இதனால் குடும்பத்தில் குதூகலம் காணப்படுங்க. சுப பேச்சுவார்த்தைகள் எல்லாம் அடிக்கடி நிகழும். சம் தம்பதியர் இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாம் மறைந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ உங்களுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் பக்க பலமாக இருந்து உதவி புரிவாங்க. பொருளாதார ரீதியாக படிப்படியாக உங்களால் மிக பெரும் முன்னேற்றத்தை அடைய முடியுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தலைவலியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக முடிவுக்கு வரும். பிள்ளைகளுடைய கல்வி விஷயத்தில் முக்கியமான முடிவுகளை எடுத்து வெற்றியை பார்ப்பீங்க. வெளியூர் வெளிநாடு செல்வதில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கிவிடும் அப்படிங்கிறதையும் நூறு சதவீதம் உறுதியாக சொல்லலாங்க. கோவில்களுக்கு விளக்கு ஏற்ற நெய் தானம் செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் நிச்சயமாக விலகிருங்க. அதாவது எந்த ஒரு கோவிலுக்காக வேண்டுமானாலும் இருக்கலாங்க. விளக்கு ஏற்றுவதற்காக நெய் தானம் செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நொடியில் மறைந்து விடுங்க. நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமும் உங்களுக்கு வருங்க. அப்படி வரும்போது அம்மன் எழுதிய விதியின்படி குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரகநிலை கிரக மாற்றத்தின்படி உங்களுக்கு சில அறிகுறிகள் தென்படுங்க. வரக்கூடிய அந்த வாய்ப்பை கெட்டியாக பிடித்து கொண்டால் மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களால் நிச்சயமாக பார்க்க முடியும். குடும்பத்தில் பிரிந்து சென்றிருந்தவர்கள் எல்லாம் மீண்டும் வந்து சேர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கின்றது. அதாவது ஒரு சில குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை என்று பிரிந்து சென்றிருப்பாங்க சிலர். ஆனால் அவர்கள் எல்லாம் கடைசி வரைக்கும் வந்து சேராத, அதாவது பிரிந்து சென்றவர்கள் சிலர் கடைசி வரைக்குமே வந்து சேர மாட்டாங்க. ஆனால் உங்களுடைய நிலை அப்படி அல்லங்க. மேசம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அம்மனினுடைய விதியின்படி குடும்பத்தில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக உங்களுடன் வந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. சுய தொழிலில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் அடிக்கடி உண்டாகும் அப்படிங்கிறதையும் மறுத்துவிட முடியாதுங்க. பொருளாதாரத்தில் உங்களுடைய கை உயரும், பணம் உங்கள் கையில் புழங்கும். மேற்படிப்பிற்காக வெளிநாடு செல்பவர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் என்பது குரு பகவானால் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும். தள்ளி கொண்டே போயிருந்த திருமண யோகங்கள் எல்லாம் நிச்சயமாக தேடி வருங்க. அதாவது உங்களுக்கு ஏற்ற வரன்கள் நிச்சயமாக அமையும் அப்படின்னு சொல்லியே ஆக வேண்டும். கவனமாக எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களையும் வீண் பிரச்சனைகளையும் வளர்த்து கொள்ளாமல் இருப்பது என்பது நல்லதுங்க. இன்னொரு விஷயம், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களையும் குடும்ப ரகசியங்களையும் பகிர்வதை நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான் உங்களுக்கு பல நன்மைகளை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி என்ற சில நாட்கள் சில மாதங்கள் நடைபெறும். அந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பல நல்ல பலன்களும் சில தீய பலன்களும் உண்டாகும் அப்படிங்கிறதையும் அம்மனுடைய விதியாக இருக்கின்றது. சந்திர பகவானால் உங்களுடைய மனக்குழப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக விலகிடுங்க. பயணங்களின் போது வேகத்தை தவிர்த்து விவேகத்தை கடைபிடிக்கவில்லை என்றால் பிரச்சனை உங்களுக்கு தாங்க. அடிக்கடி பயணங்கள் மேற்கொண்டு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கின்றது. இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு சுற்றுலா செல்ல வேண்டும் அப்படிங்கிறது மேசம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு அலாதி பிரியம் என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக போட்டி That means Ooty, Kodaikanal போன்ற இயற்கை எழில்மிக்க இடங்களுக்கு சென்று பொழுதை கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுடைய மனதில் எப்போதும் இருந்து கொண்டே இருக்குங்க. சுய தொழிலில் பெரும் முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிறதும் விதியாக இருக்கின்றது. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருந்தாலும் சில நேரங்களில் மேல் அதிக அதிகாரிகளால் சில தொல்லைகள் உருவாகலாம், சில அவமானங்களும் நேரிடலாம். இதையெல்லாம் உங்களுடைய திறமையால் தான் நடக்கப் போகின்றது. அதாவது மேல் அதிகாரிகளை விட இரண்டு மடங்கு திறமை வேலையில் வெளிப்படும். அந்த திறமையை பார்த்து மேல் அதிகாரிகளே பொறாமைப்பட்டு இவன் நமக்கு மேலே வந்து விடுவானோ என்று மேல் அதிகாரிகளே பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு அதன் மூலமாக இன்னும் சில பிரச்சனைகள் வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று தான் சொல்ல வேண்டும். அரசாங்க ரீதியாக உங்களுடைய ராசிக்கு அடிக்கடி பல நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறதும் விதியாக இருக்கின்றது. மேசம் ராசியில் பிறந்த நீங்கள் ஒவ்வொரு மாதத்துலையும் கடைசி சனிக்கிழமையில் சனி பகவானை எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா பெரியதொரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களால் காண முடியும் என்பதும் அம்மனுடைய விதிதாங்க. கோபுரத்தினுடைய உச்சிக்கே செல்லக்கூடிய ஒரு அற்புத பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் உங்களுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய முப்பது வயதில் இருந்து ஐம்பது வயதுக்குள்ளார இருபது வருட இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களால் எதையுமே செய்ய முடியும். செய்கிறது எல்லாமே வெற்றியில் முடியும். உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் விலகி ஓடிடுவாங்க. செல்வாக்கு சொல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் சமூகத்தில் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகின்றது என்பதும் விதிங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. உங்களுடைய திறமையால் உங்களுடைய வல்லமையால் எவ்வளவு பெரிய ஒரு சோகமான ஒரு நிலை இருந்தாலும் அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு குடும்ப சந்தோஷத்திற்காக பாடுபடக்கூடிய ஒரு நபராக இருப்பவர்கள்தான் மேசம் ராசியில் பிறந்தவர்கள் என்பது விதியாக இருக்கின்றது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதையும் மறுத்துவிட முடியாது. ஒவ்வொரு வருடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதத்தில் சில நல்லதொரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பல நல்ல சம் சம்பவ சம்பவங்கள் நடக்குங்க. அதே போல் ஏப்ரல், ஜூன், ஜூலை மாதங்களில் யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் நிறைய இந்த ஒரு காலகட்டங்களில் கிடைக்குங்க. கிரகங்களுடைய பார்வை என்பது தெளிவாக விழும்போகுது. கிரகங்களுடைய பார்வையால் சுப பலன்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் மறுத்துவிட முடியாதுங்க.
அதே தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, குடும்ப ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு நிலை, ஒரு அம்சம் சிறப்பாக இருக்கின்றது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல வரக்கூடிய சின்ன வாய்ப்புகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை மிக பெரும் முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அட இது என்னடா இது, இதனால் என்ன நடந்துவிடப் போகின்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு அலட்சியமாக நடந்து கொள்ளாமல் இருந்தாலே அங்கேயே நீங்கள் மிக பெரும் வெற்றியை பார்த்துட்டீங்க அப்படிங்கிறதும் விதிதாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலம் என்ன அப்படின்னா இரக்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவர்களிடம் எதையுமே மறைக்காமல் பேசுவீங்க. உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு இல்லை. எல்லாமே பெரிய பலம். இதனால் நீங்கள் ஒரு வேளை இல்லை இன்னொரு வேளை, அதாவது ஒரு சமயத்தில் இன்னொரு சமயத்தில்னாலும் உங்களுடைய இந்ததொரு பலத்தால் பெரியதொரு வெற்றியை உங்களால் பார்க்க முடியும். பலவீனம் என்று சொல்லும்போது மேசம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அம்மனுடைய விதியின்படி கிரக நிலைகளின்படி பெரிய பலவீனம் இல்லை என்று சொன்னாலும் கூடா பழக்கம் எளிதில் தொற்றிக்கொள்ளும் அப்படிங்கிறதுனால நல்லவன் யார் கெட்டவன் யார் அப்படிங்கிறத பார்த்து பழகுவதும் உங்களுக்கு அவசியமானதாக இருக்கின்றது. மது, மாது, சூது, ரேஸ், லாட்டரி இந்த மாதிரியான விஷயங்களில் ஏதோ ஒன்று நீங்கள் அடிமையாக இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்க்கை எப்போதும் அதல பாதாளத்திற்கு செல்லும் என்பதையும் யாராலும் கணிக்க முடியாது. ஆகையால் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அறவே ஒதுக்கி விடுவது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நூறு சதவீதம் உறுதியாக சொல்லலாங்க. மற்றவர்களுடைய ஒரு பேச்சை கேட்டு அப்படியே செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் கொடுக்கும். மற்றவர்கள் ஆலோசனை சொன்னாலும் அதை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு செயல்படுத்தும் போது உங்களுடைய எண்ணத்தின்படியும் நீங்கள் எது சரி அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதன்படியும் செயல்படுத்தினால் மட்டுமே உங்களால் பெரியதொரு வெற்றியை பார்க்க முடியும். பிள்ளைகளால் பேரும் புகழும் அந்தஸ்தும் பெறக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது அப்படிங்கிறதுனால பிள்ளைகள் உங்களுக்கு எப்போவுமே பக்கபலமாகத்தான் இருப்பாங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள அம்மன் கோவில் ஆலயம் சென்று விளக்கேற்றி வழிபடுவது என்பது மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. உங்களால் முடிந்தால் சமயபுரம் மாரியம்மன் கோவில் திருச்சியில் இருக்குங்கள்ல, அங்கே போயிட்டு அம்மனை வழிபடுவது என்பது மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கான ஜாதக பலன்கள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.